ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் எட்டாவது மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை பெற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் எட்டாவது மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. அரசு மேல்நிலைப் பள்ளியில் லக்ஷயா பவுண்டேஷன், செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஓசூர் லேஜெண்டஸ் ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த மருத்துவ முகாமை முன்னாள் அமைச்சர் மற்றும் அதிமுக கழக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளருமான பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் குத்து விளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், மகளிர் மருத்துவம், சர்க்கரை நோய், பல் மருத்துவம், கண் பரிசோதனை, இஜிஎஸ் உள்ளிட்ட அனைத்து மருத்துவ பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இந்த முகாமில் செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் டீன் ராஜ் முத்தையா மற்றும் அந்தந்த துறை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் குழுவினர்கள், மருத்துவ பணியாளர்கள் பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆலோசகர்கள் ஆலோசனை வழங்கினார்கள். இதில் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட மருத்துவ பயனாளிகளுக்கு மருந்துகளும் மாத்திரைகளும் அங்கேயே இலவசமாக வழங்கப்பட்டன. மேலும் தேவைப்படும் மருத்துவ பயணிகளுக்கு செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை நேரில் செல்வதற்கான பரிந்துரைகள் வழங்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு சிகிச்சைகள் அளிக்க பயன்படுகின்றன. மேலும் கண் மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொண்ட பயனாளிகளுக்கு கண் கண்ணாடிகள் மற்றும் மருந்துகளும் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்த முகாமில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பரிசோதனைகள் மேற்கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை பெற்று மருந்து மாத்திரைகளை வாங்கி சென்றனர். மேலும் பரிசோதனைகளுக்கு வந்திருந்த முதியோர் உள்ளிட்ட மருத்துவ பயனாளிகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான தன்னார்வலர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் உதவிகளையும் செய்தனர். மேலும் இந்த முகாமில் நடைபெற்று வரும் பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை அஇஅதிமுக கழக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சிட்டி என்கிற ஜெகதீஷ், கெலமங்கலம் நகர செயலாளர் மஞ்சுநாத், கெலமங்கலம் மத்திய ஒன்றிய செயலாளர் முனிரெட்டி, அதிமுக கழக பிரமுகர்கள் பிரபல தேங்காய் வியாபாரி ராஜா, கார்த்திக் மற்றும் ராஜேந்திரப்பா, தேவராத்தம் முன்னாள் தலைவர் மாதேஷ், பிஜேபி கிருஷ்ணகிரி மேற்கு தேசிய செயற்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன், பிஜேபி முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாகராஜ், முனிராஜ், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் சீனிவாஸ் ரெட்டி, கெலமங்கலம் ஒன்றிய தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினார்கள். ஓசூர் ரோட்டரி கிளப் லெஜெண்ட்ஸ் தலைவர் ஜெயக்குமார், லக்ஷயா பவுண்டேஷன் நிறுவன தலைவர் முரளி, செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஸ்டீபன் டாக்டர் ராஜா முத்தையா இவர்கள் இந்த மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றவர்கள் இது போன்ற மலை கிராம மக்களுக்கு இலவசமாக மருத்துவ முகாம்கள் நடத்திய லக்ஷயா பவுண்டேஷன், செயின்ட் பீட்டர்ஸ் மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஓசூர் லெஜெண்ட்ஸ் நிறுவனங்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
అందరికీ నమస్కారము. నా పేరు మురళి అని, లక్ష్య ఫౌండేషన్ ఫౌండర్ మెంబరు. మా లక్ష్య ఫౌండేషన్ గోల్ ఏమంటే గన, ఏడాడ పేదోళ్ళు ఉండారో హాస్పిటల్కి పోయి ట్రీట్మెంట్ తీసుకునేకి ఎవరి చేతిలో అయ్యల్దో ఆ ప్లేస్లో పోయి మేము క్యాంప్ వేసి బ్లడ్ చెకప్, I testing ఇవంతా చేసి ఏమైనా చిన్న చిన్న ప్రాబ్లంలు ఉండే వాళ్ళకి వచ్చేసిందే మేము మెడిసిన్ ఫ్రీగా ఇస్తాము. అన్ని వచ్చేసి డాక్టర్లు అన్ని డిపార్ట్మెంట్ డాక్టర్లని తోడుకొని వచ్చి చెక్ చేపించి టెస్ట్లు అంతా చేసి మెడిసిన్ ఫ్రీ ఇస్తాము. ఐ ప్రాబ్లం ఉండే వాళ్ళకి, పవర్ ఉండే వాళ్ళకి స్పెక్స్ ఫ్రీగా ఇస్తాము, మంచి క్వాలిటీ ఉండే స్పెక్స్. ఎవరైనా ముసలోళ్ళకి ఐ ఆపరేషన్ కావాలా అట్లా అనే వాళ్ళకి సెయింట్ పీటర్ మెడికల్ కాలేజ్ వాళ్ళని పట్టుకొని మేము ఐ ఆపరేషన్ చేపించిస్తాము. ఈ క్యాంప్ కి ఈ పొద్దు మాకి రోటరీ లెజెండ్స్, హొసూర్ లెజెండ్స్ మంజునాథ్ వీళ్ళ టీం వచ్చి చాలా సపోర్ట్ చేసిండారు. అన్ని సెయింట్ పీటర్ మెడికల్ కాలేజ్ వాళ్ళు కూడాను డాక్టర్లంతా ఫ్రీగా పంపించి ఒక ఐనూరు ఆరు జనాలు ఫ్రీగా చెకప్ అంతా చేసి ట్రీట్మెంట్ ఇచ్చి అంతాను చాలా హెల్ప్ చేస్తా ఉన్నారు. ఈ లోకల్లో ఉండే వీళ్ళు నగర శైలాల మంజునాథ్ అని వాళ్ళ టీం కూడాను చాలా హెల్ప్ చేసి ఈ పాంప్లెట్లు అవన్నీ ఇచ్చేదానికి. సో ఇట్లా హెల్త్ క్యాంప్స్ మేము ఇంకా చాలా కంటిన్యూ చేసి ఇదే తర మేము చేసి జనాలకి రౌంచి హెల్త్ చెకప్ చేసేసిందే చిన్న పన్న ప్రాబ్లంలు ఉండే వాళ్ళకి హుషారుగా పెద్ద ప్రాబ్లం ఫేస్ చేసేనట్ల స్టాప్ చేసేదానికి. ఇది పెద్ద ప్రాబ్లం వచ్చిందంటే కనుక హాస్పిటల్లో పోయి లక్షల్లో ఖర్చు అవుతుంది. చిన్నగా ఉండే దాన్ని చూపిస్తే దానికి ఏం కావాలనో దాన్ని మనం అంతా ఫస్ట్ కేర్ తీసుకోన్నామంటే అది హాస్పిటల్కి పోయి తప్పుతుంది. పేదోళ్ళ చేతిలో పోయిందే హాస్పిటల్లో లక్షల్లో ఖర్చు చేసే కయ్యలదో దానికి వాళ్ళకి ప్రివెన్షన్ ప్రివెన్షన్ అంటే కన్నా ముందు జాగ్రత్త. ఫస్ట్ మీకు ఇట్లా చిన్నగా ప్రాబ్లం ఉంది, దీనికి మీరేం తినాలా, ఏం ఎట్లుండాలా దాన్ని అంతా చెప్పించి నీట్ గా ఈ క్యాంపు నడిపిస్తా ఉండము. సపోర్ట్ చేసిన వాళ్ళకంతా చాలా thank you అన్న.
அனைவருக்கும் வணக்கம். கெலமங்கலம் பகுதியில ரொம்ப நாளா எங்களோட வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, மாபெரும் மருத்துவ முகாம் ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு Rotary Club of Hosur Legends, Lakshya Foundations, Saint Peterson Medical College மூன்று பேருமே இணைந்து இந்த பகுதியில் ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்தணும்னு கடந்த ஒரு மாதமா நாங்க பிளான் பண்ணோம். எதுக்கு இந்த லொகேஷன் நாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இங்க காட்டு பகுதி, மலைவாழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிற கூலி தொழில் செய்ய அஹ், தொழிலாளிங்க நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாமே கவனத்துல கொண்டு நாங்க மூணு பேருமே இணைந்து ஃப்ரீயா இந்த மெடிக்கல் கேம்ப் எல்லாருமே, அது பாத்தீங்கன்னா ஐ கேம்ப், ஆர்த்தோ, அதே போல ஜெனரல் செக்கப், லேடிஸ்க்கு லேடிஸ் சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸ், எல்லா ஸ்பெஷல் இஎன்டி எல்லாருமே இங்க வந்திருக்காங்க. இந்த சுத்தி வ- அஹ், இருக்கிற மோர் தென் அஞ்சு ஆறு பஞ்சாயத்துக்கு சேர்ந்த பொதுமக்கள் காலையிலிருந்து இங்க வருகை தந்து அவங்களுக்கு தேவைப்படும் மடி அஹ், மருத்துவ உதவிகளை பெற்று சென்றுள்ளார்கள். இது வரைக்கும் ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் இங்க பயன்பெற்றுள்ளார்கள். வரவேற்பு நல்லா இருக்கு. இதே போல மெடிக்கல் கேம்ப்ஸ் அப்கமிங் டேஸ்ல நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் இந்த மலைவாழ் கிராமங்கள் ஆகிய இந்த பகுதிகளில நடத்த நாங்க திட்டமிட்டுள்ளோம். இதற்கு எங்களுக்கு உதவி செய்த முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல சென்ட் பீட்டர்சன் மெடிக்கல் காலேஜ், இந்த ஏரியாவில் ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ். அது ரொம்ப இந்த ஏழை எளிய மக்களுக்கு பாத்தீங்கன்னா மலிவான விலையில, ஒசூர்ல ஒரு ஆயிரம் ரூபாய் ட்ரீட்மெண்ட்னா அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு நானூறு ரூபாய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது போல ஒரு பொது சேவை மனப்பான்மையில நம்மளுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல லக்ஷயா ஃபவுண்டேஷன்ஸ் அவங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து எட்டாவது ஐ கேம்ப் இது நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட ஐ கேம்ப் எப்படின்னா செக் பண்ணிட்டு போறது கிடையாது. செக் பண்ணிட்டு வித்தின் ஒன் டேல யாருக்கெல்லாம் அந்த பவர் கிளாஸ் தேவைப்படுதோ டோர் டெலிவரி கொண்டு அவங்க கொடுக்குறாங்க. இது ஒரு பெருந்தன்மையா நம்ம சொல்லிக்க முடியும். நாங்க மூணு பேருமே இணைந்து இந்த கேம்ப் நடத்துறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மக்களிடையே ரொம்ப ஆனந்தமும் ஆரவாரமும் இது போயிட்டு இருக்கு. இதுக்கு ச- ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்குமே Rotary Club of Hosur Legend சார்பாகவும், சென்ட் பீட்டர்சன் மெடிக்கல் காலேஜ் சார்பாகவும், லக்ஷயா ஃபவுண்டேஷன்ஸ் அனைத்து மெம்பர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு?
My name is R Jayakumar, Rotary Club of Hosur Legends president.